நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை இப்படி பாதிக்கப்பட்டா நம்ம சும்மா இருக்கணுமா? நம்ம மனசு எங்க நீங்க பண்ணி என்ன பண்ணாங்கன்னா பாப்பாட்ட இருந்து இல்ல அதெல்லாம் குற்றமே நடக்கலங்கிற மாதிரி எழுதி தான் வாங்கினாங்க. அதுதான் என்கொயரியா? என்ன நீங்க விசாரிக்க போறீங்க? இதுக்கு மேல என்ன விசாரிக்க போறீங்க சொல்லுங்க.
இளம் பெண்ணுக்காக குரல் கொடுத்த ஹரிநாடார் மருத்துவமனையை தேடி ஓடி வந்து பரபரப்பு. என்ன நடந்தது விரிவாக காணலாம்.
இவ்வளவு தூரம் நீங்க இருந்து அதனால இன்னும் நீங்க சம்பளத்தை பாருங்க.
குன்றத்தூர் பகுதியில தனியாருக்கு சொந்தமான பல் மருத்துவ கல்லூரி ஒண்ணு செயல்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் அங்க விடுதியில தங்கி இருக்கக்கூடிய இளம் பெண் ஒருத்தவங்க கிட்ட அங்க இருந்த பெண் வார்டன் சொல்லி ராமமூர்த்தி அப்படின்ற அதிகாரிய அந்த இளம் பெண் நேரில் சென்று பார்த்திருக்காங்களாமா. ஸ்காலர்ஷிப் தொடர்பா போன அந்த ஒரு இளம் பெண்ணை தனிப்பட்ட முறையில் சந்தித்த அந்த ஒரு அதிகாரி அவங்க கிட்ட தகாத முறையில் பேசியதும் தன்னை அட்ஜஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. இதனால அதிர்ச்சி அடைந்து போன அந்த இளம் பெண்ணோட பெற்றோருக்கு தகவல் தெரிவித்த நிலையில சத்திரிய சான்றோர் படை தலைவர் ஹரிநாடார் அந்த நிர்வாகத்துக்கிட்ட நேரடியா சென்று வாக்குவாதத்துல ஈடுபட்டு இளம் பெண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்ற மாதிரியா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரே குன்றத்தூர் போலீஸ்ல புகார் அளித்து இந்த ஒரு புகாரின் பேர்ல அந்த நிர்வாகத்தோட அதிகாரி ராமமூர்த்தி, அந்த விடுதியோட பெண் காப்பாளர் ஜான்சி அப்படின்ற இரண்டு பேர்களையும் வழக்கு பதிவு செய்து இப்ப விசாரணை நடத்திட்டு வராங்க.